இன்னைக்கு நம்ம தோட்டத்துல குதிரை மேய்வு பாருங்க. காலையிலேயே எவ்வளவு அழகா சூரிய வெளிச்சத்தோட பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்கு. என் பையனுக்கு கா பாருங்க, தோட்டத்துல சூப்பரா பெருக்கிறதுக்கு தொடப்பம் அழகா இருக்கு. இதை வச்சு இன்னைக்கு நம்ம பச்சரிசி மாவுல தான் கோலம் விட போறோம். வாங்க பார்க்கலாம். காலையிலேயே முத்தம் பெருக்கி தண்ணி தெளிச்சு கோலம் விட்டு அதுல அடுப்பு வச்சு சமையல் பண்றதுதான் நல்லா கிராமத்துல அது ஒரு முறை. வீடா இருந்தாலும் சரி தோட்டமா இருந்தாலும் சரி நாங்க இப்படிதான் ஆரம்பிப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வரக்கூடிய விநாயகர் சக்தி ஸ்பெஷலா நம்ம kolukkattai தான் செய்ய போறோம். என்ன கொழுக்கட்டைன்னு நீங்க தம்ப்நெயில பாத்துருப்பீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு என்னங்கிறது தெரியும். கொரோனா கொழுக்கட்டை தான் செய்ய போறோம், வாங்க பார்க்கலாம். kolukkattai செய்யறதுக்கு மாவை மிக்ஸ் பண்ண நம்ம வெந்நீல தான் மிக்ஸ் பண்ணணும். அதனால வெந்நீர் சூடு பண்ணிக்கலாம். kolukkattai மாவை மிக்ஸ் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் தண்ணி சூடு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம kolukkattai பூரணம் செய்யறதுக்கு எள்ளு, வேர்க்கடலை, தேங்காய் எல்லாமே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா சூடாயிட்டு எள்ளு சேர்த்துக்கலாம், வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். பூரணம் ரெடி பண்றதுக்கு கொஞ்சம் போல நெய் ஊத்திக்கலாம். நெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காவை நல்லா துருவி சேர்த்துக்கலாம். அந்த நெய்யிலேயே நல்லா வறுக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும்.
நெய்லயே நல்லா வறுக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும். தேங்காய் நல்லா வறுத்தாச்சு. நம்ம இதை எடுத்துக்கலாம். வறுத்து வச்சிருக்கிற தேங்காய் கூட வேர்க்கடலை, ஏலக்காய், எள்ளு எல்லாமே சேர்த்துக்கலாம். எல்லாமே வறுத்தது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சீனி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லம், நாட்டு சர்க்கரை சேர்க்கறவங்க சேர்த்துக்கலாம். நான் சீனி சேர்த்துருக்கேன். பூரணம் ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். kolukkattai செய்யறதுக்கு நம்ம மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கொஞ்சம் போல உப்பு சேர்த்துக்கலாம். தூள் உப்பு தான் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். மாவு கூட நல்லா எல்லா இடமும் நல்லா படுற மாதிரி ஃபர்ஸ்ட் மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். சுடு தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். சுடு தண்ணி ஊற்றிக்கலாம், பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, சுடு தண்ணி தான். நல்லா இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா மாவு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். லூஸா பிணைஞ்சிடக்கூடாது, பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. சுடு தண்ணியிலே தான் மாவை மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். மாவு எடுத்து இப்படி உருண்டை பிடிச்சிட்டு இப்படி ப்ரெஷ் பண்ணி விடணும். எடுத்துட்டு அப்படியே பூரணம் உள்ள வச்சிடணும். மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க பூரணத்தை உள்ள வச்சுட்டு இப்படி பால் மாதிரி உருட்டி எடுத்துடணும். இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, சூப்பரா உருட்டி எடுத்தாச்சு. உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்ல எல்லாம் வேணுமோ அந்த மாதிரி செஞ்சு பூரணத்தை உள்ள வச்சு உருட்டி எடுத்துக்காங்க. இதெல்லாம் பிடிச்சாச்சு. இப்போ நம்ம பாஸ்மதி ரைஸ் நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சிருக்கோம். அதுல இப்படி உருட்டி எடுக்கணும். இப்படி மேல இப்படி போட்டுட்டு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். பாஸ்மதி ரைஸ் இப்படி உருட்டி தான் அப்படியே அழகா உருட்டிடும். பாருங்க, இதே மாதிரி எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துக்கலாம். எல்லா உருண்டைகளையுமே நம்ம அரிசி வச்சு நல்லா செட் பண்ணியாச்சு. தண்ணி நல்லா கொதிச்சுட்டு நான் வாழை இலை தான் போட்டிருக்கேன். நீங்க வெள்ளை கலர் துணி இருந்தாலும் போட்டுக்கலாம். வாழை இலை தண்ணி அவிச்சாலே நல்லா வாசனையா இருக்கும். எல்லாம் வச்சாச்சு. நான் மூடி போட்டுக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிட்டு நல்லா வெந்திருக்கும். நம்ம கொழுக்கட்டை எடுத்துக்கலாம். பாருங்க, சூப்பரா நம்ம கொழுக்கட்டை ரெடி பண்ணியாச்சு. இங்க பாருங்க, கொரோனா கொழுக்கட்டை நாங்க இந்த மாடல்லையும் பண்ணியிருக்கோம், பூண்டு மாடல்லையும் பண்ணியிருக்கோம். சூப்பரா ரெடி பண்ணியாச்சு. வரப்போகிற விநாயகர் சதுர்த்திக்கு இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பரா இருக்கு. பாக்குறதுக்கே நல்லா கொரோனா மாதிரி இருக்கு. நல்லா சூப்பரா பர்ஃபெக்டா எல்லாமே ரெடி ஆகி. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. மறக்காம வயக்காட்டு சமையல் சேனலை சப்ஸ்கிரைப். பாய்.
Bye.